ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் சட்னிங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இட்லிக்கு வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே இது காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. பொங்கலுக்கு இந்த சட்னி வச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எவ்வளோ இட்லி இருந்தாலும் அவ்வளோவும் காலியாயிரும். அவ்வளோ சூப்பரான ஒரு சட்னி ரெசிபிங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. அதே அளவுக்கு நம்ம க கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் அதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் இஞ்சி சேர்த்துக்கோங்க, பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலை, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை. இப்போது கொஞ்சம் போல் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இன்னும் டேஸ்ட்டு கூட்டுறதுக்கு கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் ஒரு பீஸ் இல்லைன்னா ரெண்டு பீஸ் போட்டுக்கோங்க. இது இன்னும் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தாளிப்பு கொடுத்துர்லாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி பேன் சூடானோடனே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிளகாய் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற சட்னி வந்து ஊற்றிக்கலாங்க. இவ்வளோதாங்க தாளிப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் மிக்சியில் இருக்க சட்னி ஊற்றிடுறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க தாளிச்சாச்சு. இது தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரை சேர்த்து ஊற்றிக்கங்க. சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான டேஸ்டான நமக்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் சூப்பராக இருக்குது. இட்லி எவ்வளோ இருந்தாலும் காலி ஆயிரும். அவ்வளோ ஒரு சூப்பரான சட்னி ரெசிபிங்க. கண்டிப்பாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இட்லியில் இப்போ அதை வந்து ஊற்றி சாப்பிட போகிறோம். அப்படியே கொஞ்சம் இட்லியில் சட்னி நல்லா மிதக்க விட்டு சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு, நல்லா வந்திருக்கு. உங்களுக்கு இட்லி ரெசிபி வேணும்னாலும் இட்லி மாவு பண்ணுறது ஆல்ரெடி என் சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டான இட்லியும் சூப்பரான சட்னிங்க, தேங்காய் சட்னிங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.